91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். Welcome to opening bell show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், நேற்று மார்க்கெட் பார்த்தீங்கன்னா வித்தியாசமா வந்து முடிஞ்சிருக்கு சார். 0% சார் NSE.
ஆமா.
ஒரே ஒரு பர்சன்ட் மட்டும்தான், ஒரே ஒரு புள்ளிகள் மட்டும்தான் ஏறி இருக்கு. பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 53 புள்ளிகள் சரிஞ்சிருக்கு. இன்னைக்கு எப்படி சார் மார்க்கெட் இருக்கும்?
நேற்றைய தினம் பேசினது மக்கள் கவனிச்சிருந்தாங்கன்னா அது புரிஞ்சிருக்கும் அழகாக.
ஆமா ஆமா ஆமா, நான் நல்லா கவனிச்சேன் சார்.
ஏன்னா இதுதான் அந்த ஹிஸ்டரி ரிப்பீட்டிங் it self அப்படின்னு சொல்லி கொடுத்தது இதுதான். ஸோ நேற்றைய தினம் அந்த 25,200 புள்ளிகள் கூட தொடவில்லை. நேற்றைய தினத்தோடைய ஹை அப்படின்னா 25,199, just below 25,200. ஆனால் அங்கே வந்த உடனே திருப்பி அந்த செல்லிங் ப்ரெஷர் வந்து, ஸோ எக்ஸாக்ட்லி அக்டோபர் அந்த 14th 15th என்ன நிகழ்வு நடந்ததோ ஏறக்குறைய அதே மாதிரி தான் நேற்றைய தினம் நடந்தது. ஆனால் க்ளோஸ் வந்து almost at the same level நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி. ஸோ இன்றையோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னா, இதுக்கு இரண்டு விஷயங்கள் நான் சொல்ல வேண்டும். ஒன்று வந்து இப்போ இது ரெண்டாவது பேரிஷ் கேண்டில் ஸ்டிக். ஸோ தொடர்ச்சியாக இரண்டாவது நாள் ஆஃப்கோர்ஸ் ஹை வந்து ஹையராக இருக்கு, லோ வந்து உள்ள இருக்கு. இது எல்லாமே நல்ல ஒரு பாசிபிள் ஃபேக்டர்ஸாக இருந்தாலும் பாசிட்டிவ் ஃபேக்டர்ஸாக இருந்தாலும் two bearish candle sticks on top. So இது வந்து கொஞ்சம் ஒரு அலர்ட் சைன் அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, சந்தை வந்து இன்றைய தினம் அந்த 25,000 அப்படின்ற ஒரு சப்போர்ட் இலக்கை வந்து டிஃபெண்ட் செய்வதற்கான ஒரு ஸ்ட்ராங் மூவ் வந்து நடக்கக்கூடும் அப்படின்றது என்னோட ஃபீலிங். Which means 25,000 புள்ளி 25,039 அப்படின்ற ஒரு இலக்கை விட குறைவாக சந்தை செல்லும் இல்லை என்றால் I think positive readings to go higher. So maybe கொஞ்சம் கரெக்ஷன் ஆகும், கன்சாலிடேட் பண்ணும், இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. But definitely it is trying to form a new band Karthi. அதுதான் நம்ம எதிர்பார்க்கணும். 25,000 ஒரு சப்போர்ட் இலக்காக வைத்து 25,300 25,500 அப்படின்ற ஒரு பேண்டுக்குள்ளார ட்ரேட் செய்ய வேண்டும் என்ப ஒரு நோக்கத்தோடு தான் சந்தை நீக்கம். ஆனால் இரண்டு பேரிஷ் கேண்டில்ஸ்டிக் ஃபார்ம் ஆனதை நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்க வேண்டும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் கவனிக்க வேண்டும். இரண்டாவது, இதே போல ஒரு ஃபார்மேஷன் வந்து நமக்கு செப்டம்பர் 24 ஃபார்மேஷன் ஒன்று இருக்கு. ஸோ அதன் தொடர்ச்சியாக ஒரு பிரீஃப் பீரியட் ஆஃப் கரெக்ஷன் இருந்தது. ஒரு 5 நாள் அப்படின்றது ஒரு கரெக்ஷன். நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷன் நடந்த பிறகு ஒரு கரெக்ஷனை சந்தையில் பார்த்தோம். ஸோ இன்றைய தினம் நம்ம கவனிக்க வேண்டியது அந்த ஹிஸ்டரி இப்போ மறுபடியும் ரிப்பீட் ஆகுதா அப்படின்றது தான். ஸோ சப்போர்ட் லெவல் தற்போதைய நிலைமைக்கு நம்ம நேற்றைய தினத்தோடைய அதே சப்போர்ட் லெவல் வைத்து தான் சந்தைக்குள் நாம் வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும். முக்கியமாக 25,000 25,070, அதே போல் 25,039 அப்படின்ற ஒரு சப்போர்ட் லெவல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் மறுபடியும் சந்தை வந்து 25,212 அப்படின்ற இல்லை 216 அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் செய்து அதையும் மீறி சந்தை செல்லுமானால் டெஃபினட்டாக 25,300 25,500 பேண்டுக்குள்ளார ஒரு புது ட்ரேடிங் பேண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ண இந்த சந்தை முயற்சி எடுக்குதுன்றதை நம்ம சார்ட்லேருந்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ இது ரெண்டுமே நம்ம வந்து சேர்த்து பார்க்க வேண்டும். கொஞ்சம் குரூஷியலாக கவனித்து ட்ரேட் பண்ண வேண்டிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கிறது கார்த்திக்.
ஓகே சார், நீங்க சொல்றதை பார்த்தா சார் வாழ்க்கையில ஒருத்தனை முன்னேற விடாம தடுக்கிறதுக்கு பலரும் பல காரணிகளும் இருப்பாங்க சார். அந்த மாதிரி
அதில் நானும் ஒன்றுன்னு அப்படின்றீங்களா?
சந்தையை முன்னேற விடாம தடுக்கிறதுக்கும் பலரும் பல காரணிகளும் இருப்பாங்க போல sir.
Okay,
Okay sir, jokes apart, பாத்தீங்கன்னா இப்ப 25,000 புள்ளிகள் வந்து குரூஷியல் சொல்லிட்டே இருக்கீங்க சார். அது வந்து ரெண்டாவது நாளாகவும் வந்து அந்த அந்த ஏற முடியாம அப்படியே வந்து அந்த இடத்துல நின்னுக்கிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சப்போஸ் ஏறுச்சுன்னா என்ன ஆகும் சார்?
இல்லை, it's a very strong move. See, ஏற்றத்தோட அந்த அட்டெம்ப்ட் தான் சந்தையில் இப்போ ட்ரை ஆகி கொண்டு இருக்கிறது கார்த்தி. நம்ம அது வந்து இப்போ நீங்கள் அந்த பேண்டை பாருங்க, 25,000 சாரி 24,500 அப்படின்றது 24,400 to 25, 24,800, 24,900 இதே மாதிரி ஸ்ட்ரகிள் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த ஒரு பிரேக் அவுட், அது எந்த காரணமும், அது ஆர்பிஐ ரேட் கட்டாக இருக்கலாம், what ever, அது அதெல்லாம் ரீசன்ஸ் எல்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணிருங்க. இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்ச் வந்து 25,000 to 25,300 அப்படின்ற ஒரு பேண்ட்வித்துக்குள்ளார எஸ்டாப்ளிஷ் செய்ய வேண்டும் அப்படின்றது சந்தையோட நோக்கம். ஸோ 25,212 இல்லை 216 அந்த ஒரு லெவலை வந்து இன்றைய தினம் தாண்டுமானால் டெஃபினட்டாக 25,300 and above அந்த மூவுக்கு வந்து ஒரு ஒரு உறுதி கிடைக்கும் என்பதை நம்ம எதிர்பார்க்க முடியும். பட் இன்றைய தினம் மறுபடியும் அந்த 25,200 லெவல், இப்போ நேற்றைய தினம் 199 ஹை, அந்த லெவல் வந்து திருப்பி நமக்கு ஒரு ஃபெயிலியர் லெவலாக இருக்குமானால் தென் பாசிபிளி மறுபடியும் அந்த சப்போர்ட் லெவலை டெஸ்ட் செய்து உறுதிப்படுத்தி பிறகுதான் சந்தை அடுத்த நீக்கம் மேல் நோக்கி செல்லும் என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் கரெக்ட், என்னோட எக்ஸ்பெக்டேஷன் கரெக்ட், எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷனும் அடுத்த லெவல் மேலே சந்தை இன்னும் உயர வேண்டும் என்பதுதான் எதிர்பார்ப்பு. பட் இந்த மாதிரி தடைகள் இருக்கும். So I think we have to get over that and then take it forward from there.
Sir, FII என்ன பண்ணாங்க சார்? நேற்று வித்தாங்களா வாங்கினாங்களா?
இல்லை, இவங்க FII DII வந்து I think டில் நீங்கள் நேற்றைய தினம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா FIIs வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்தாங்க. DIIs வந்து அதிகமாக வாங்கியிருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் பார்த்தோம். கடந்த 3-4 செஷன் அப்படி தான் இருந்தது. நேற்றைய தினம் வந்து FIIs கொஞ்சம் உற்சாகமாயிட்டாங்க, 2300 கோடி நெட் பயர் இன் கேஷ். ஆனால் DII வந்து திடீரென்று பாதிக்கு பாதியாக 1க்கு 3 பங்காக குறைச்சிருக்கிறது. இது வரைக்குமே 3000 கோடி அந்த ரேஞ்சுக்கு நெட் பயராக இருக்கிறவங்க நேற்றைய தினம் வந்து ஒரு 1100 கோடிக்கு மட்டுமே நெட் பயர் ஆயிருக்காங்க. ஸோ ஒருவேளை இது வந்து ஒரு ஒரு கரெக்ஷனுக்கான அவங்க சுவிட்ச் ஓவர் பண்ணுறாங்களா, இல்லை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணதுக்கான காரணம் கொஞ்சம் Profit எடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமா அப்படின்றத நமக்கு தெரியாது. பட் I think நம்ம வந்து வெயிட் அண்ட் வாட்ச் மோட் இன்னைக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அந்த வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும். இந்த பேட்டர்ன் ரிவர்சல் ஓகே, இவங்க வந்து 2300 கோடி வாங்கி இருக்கிறது நமக்கு பாசிட்டிவ் தான். பட் அதே சமயத்தில் DII வந்து சடனாக 1க்கு 3 பங்காக குறைக்க வேண்டும் என்பது அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஒரு reason. So we have to wait and watch.
Asian market opening எப்படி சார் இருக்கு?
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. 160 170 பாயிண்ட்ஸ் ரெண்டுமே, அது நிக்கியா இருந்தாலும் சரி ஹேங் செங் இருந்தாலும் சரி 160 to 180 points உயர்வோடு தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. நேற்றைய தினம் டவ் கூட ஒரு 140 புள்ளிகள் உயர்வோடு தான் சந்தையின் முடிவில் இருந்தது. முக்கியமாக அந்த யூஎஸ் சைனா ட்ரேட் டாக்ஸ் வந்து இன்னும் அதுலேருந்து ஒரு குட் நியூஸும் வரல, பேட் நியூஸும் வரல. பட் மார்க்கெட் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு எதிர்பார்ப்புலேயே அப்படியே தொங்க விட்டுருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் யூஎஸ்ல வந்து இன்னைக்கு CPI Data, அதாவது கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் அப்படின்ற அந்த CPI Data வந்து இன்றைய தினம் ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு நாள். ஸோ அது வந்து நம்ம சந்தையின் வர்த்தகம் எல்லாம் முடிந்த பிறகுதான் அவங்க சந்தையின் துவக்கத்தில் தான் இந்த டேட்டா வரும். முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த டேரிஃப் பிரச்சனையினால கன்சியூமர் ப்ரைஸஸ் இந்த யூஎஸ் வந்து உயர்ந்திருக்கிறதா அப்படின்றது தான் இந்த ரீடிங் காட்டும். பட் ஹவவர் இந்த ரீடிங் வந்து அவ்வளோ எனக்கு பெரிய ஒரு ஆக்யூரசி இருக்காது. ஏன்னா ட்ரம்ப் வந்து டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணி திருப்பியும் அது வந்து குறைத்து 3 மாதத்துக்காக தள்ளி வைத்து அந்த பேஸ் லைன் 10% டியூட்டி மட்டுமே அந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த இந்த ஒரு காலகட்டத்திற்கு உள்ளான சிபிஐ ரீடிங் தான் வரும். ஸோ நம்ம இப்போ கவனிக்க வேண்டியது அந்த 10% அதிகரிக்கக்கூடிய இந்த இம்போர்ட் டியூட்டினால கன்சியூமர் ப்ரைஸ் இந்த யூஎஸ் ஏறி இருக்கா அப்படின்றத நம்ம மெயினாக எல்லாரும் கவனிக்க போகிறது அந்த டேட்டா மட்டுமே. பட் அந்த டேட்டா இன்றைக்கு வர தினம். ஸோ அதோடைய ரீடிங்ஸ் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் சந்தைக்கு அப்படின்றத நான் கூற விரும்புகிறேன்.
சார், இன்று கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன sir?
Okay, high delivery trades அப்படின்றத நம்ம பார்க்க போகுமானால் முக்கியமாக நடந்திருக்கக்கூடியது ஏயு பேங்க், அதே போல் Crompton, Marico, SBI life, ICICI general insurance, இவங்க அண்ட் ஆஃப்கோர்ஸ் பிரிட்டானியா. நிறைய பேர் வந்து பிரிட்டானியா வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நிறைய பேர் வந்து வாங்கி வச்சிருக்கிறது எனக்கு தெரியும். ஸோ பிரிட்டானியா நேற்றைய தினம் வந்து ஹை டெலிவரி லிஸ்ட்டில் வந்திருக்கிறது. அது வந்து 5600 ரூபா இருக்கக்கூடிய விலை இருக்கக்கூடிய ஒரு பங்கு. So many many people have it. So அந்த லெவல் போய் டெலிவரி 5600 ரூபா ஒரு பங்கை வந்து ஹை டெலிவரி வரும்பொழுது டெஃபினட்டாக அந்த பங்குக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை வந்து இன்னும் உறுதிப்படுத்துகிறது. Maybe short term பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடும், இல்லாட்டி high delivery for high price stock நேற்றைய தினம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சந்தையின் சூழல்ல வந்து எதுக்காக வர வேண்டும் அப்படின்றத நம்ம நினைத்துக் கொள்ள வேண்டும். Now long build up நீங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்பு தான், அப்போ நேற்றைய முன்தினம் நீங்க பார்த்தீங்கன்னா 100 பங்குகளுக்கு மேலாக நான் லாங் பில்டப் இருக்கிறதாக சொன்னேன். நேற்றைய தினம் நீங்க பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் ட்ரேட் இந்த டேட்டா நம்ம எடுக்கும்பொழுது ஒரு 55 இல்லை 60 பங்குகள் மட்டுமே இருக்கிறது. ஸோ அந்த லிஸ்ட் வந்து பாதிக்கு பாதி குறையுது பார்த்தீங்களா. ஸோ இதில் வந்து லாங் பில்டப் முக்கியமாக நடந்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் ப்ளூ ஸ்டார், அதே போல் கோஃபோர்ஜ், அதே போல் Fortis, National Aluminium, KPI Tech, Adani and Phoenix. இது எல்லாமே வந்து நேற்றைய தினம் லாங் பில்டப் நடந்திருக்கு. Now short build up, அதே சமயத்தில் ஷார்ட் பில்டப் நம்ம பார்க்க போனால் நேற்றுக்கு முன்தினம் 30, 32 பங்குகள் மட்டுமே இருக்கக்கூடிய அந்த பட்டியலில் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் பில்டப் வந்து ஒரு 60க்கு மேலாக பங்குகள் வந்து வந்திருக்கு. 61, 65 அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ ஏறக்குறைய லாங் பில்டப்பும் ஷார்ட் பில்டப்பும் ஒரே லெவலில் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ மார்க்கெட் வந்து சந்தை ஒரு பேலன்ஸ், ஒரு ஈக்குலிபிரியம் ஸ்டேஜில் இருக்குது. அது மேல் நோக்கியும் செல்லலாம், கீழேயும் வரலாம் அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டு நமக்கு இந்த பேலன்ஸ் மூலமா நமக்கு தெரியுது. இதுக்கு முன்பதாக போன வாரம் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்க கூடும். அதை வந்து நீங்க ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி ஈக்குவலா இருந்து அதுக்கப்புறம் சந்தைக்கு என்ன நடந்திருக்கிறதுன்றது நீங்க நினைவு குறி பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ நேற்றைய தினம் ஷார்ட் பில்டப் வந்து ஆல்மோஸ்ட் லாங் பில்டப்புக்கு அதே நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ், ஏறக்குறைய அதே நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ்ல இருக்கு. முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் வந்து DMart, IREDA, Bajaj Finserv, RBL Bank, RVNL, Kalyan Jewelleries, VBL. So இது எல்லாமே வந்து ஷார்ட் பில்டப்ல இருக்குது.
சார், நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக எனக்கு பேசியிருக்கீங்க சார். நாளைக்கு Opening Bell ஷோல சந்திப்போம். Thank you so much.
Thank you, thank you.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.